இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டவர் ச. அகத்தியலிங்கம். கேள்வி எண் 2. ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என்று முதன்முதலில் குறிப்பிட்டவர் வில்லியம் ஜோன்ஸ். 3. திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். 4. திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்தில் இருந்து வேறுபட்டவை என குறிப்பிட்டவர் கால்டுவெல். 5. தென் திராவிட மொழிகள் தமிழ், கன்னடம், மலையாளம். கேள்வி எண் 6. நடு திராவிட மொழி தெலுங்கு. 7. வட திராவிட மொழி பிராகுயி. 8. திராவிட மொழிகள் மொத்தம் 28. 9. தொன்மையும் இலக்கண இலக்கிய வளமும் உடைய மொழி தமிழ் மொழி. 10. திராவிட மொழிகளில் பிற மொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழ் மொழி. 11. திராவிட மொழிகள் சிலவற்றின் தாய்மொழியாக கருதப்படுவது தமிழ்மொழி. 12. ஒரே பொருளைக் குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல் வளமும் சொல்லாட்சியும் நிரம்பப் பெற்ற மொழி தமிழ். 13. இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுக்களில் அமைந்துள்ள பெரும்பாலான மொழி தமிழ் மொழி. 14. தமிழின் பல அடிச் சொற்களின் ஒலியன்கள் எந்த விதிப்படி பிற திராவிட மொழிகளில் வடிவம் மாறி இருக்கின்றன? ஒலி இடம்பெயர்தல். 15. திராவிட மொழிக் குடும்பத்தின் தொன்மையான மூத்த மொழியாக திகழ்பவை தமிழ்மொழி. 16. பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு பெருந்துணையாக அமைவது தமிழ்மொழி. 17. மூல திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்ட மொழி தமிழ்மொழி. 18. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிடுபவர் ஈரோடு தமிழன்பன். 19. ஐக்கூ, சென்ட்ரியூ, லிமரைக்கூ என புதுப்புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளவர் ஈரோடு தமிழன்பன். 20. வணக்கம் வள்ளுவ எனும் கவிதை நூலுக்கு 2004ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ஈரோடு தமிழன்பன்.
21. உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21. 22. தமிழை ஆட்சி மொழியாகக் கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர். 23. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் எனக் குறிப்பிடும் நூல் பிங்கள நிகண்டு. 24. முக்குணம் சத்துவம், இராசசம், தாமசம். 25. 10 குணங்கள் செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வலி, சமாதி. 26. வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்னும் வேறு பெயர் கொண்ட சிற்றிலக்கிய வகை தூது. 27. தமிழ் விடு தூது எத்தனை கண்ணிகளைக் கொண்டுள்ளது? 268. 28. இந்தியாவின் சிறந்த பாடல் ஆசிரியருக்கான தேசிய விருதினை 7 முறையும், மாநில அரசின் விருதினை 6 முறையும் பெற்றவர் கவிஞர் வைரமுத்து. 29. ஓரறிவு உடைய உயிர் தொடுதல் உணர்வு பெற்றிருக்கும். உற்றறிதல். எடுத்துக்காட்டு புல், மரம். 30. ஈரறிவு உடைய உயிர் உற்றறிதலும் சுவைத்தலும். எடுத்துக்காட்டு சிப்பி, நத்தை. 31. மூவறிவு உடையது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல். எடுத்துக்காட்டு கரையான், எறும்பு. 32. நான்கறிவு உடையது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். இதற்கு எடுத்துக்காட்டு நண்டு, தும்பி. ஐந்தறிவு உடையது, இதனுடன் கேட்டல் திறன் வரும். அதற்கு எடுத்துக்காட்டு பறவை, விலங்கு. ஆறறிவு உடையது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிவுடன் மனிதன் இதற்கு எடுத்துக்காட்டாக வரும். 33. எழுவாய் ஒரு வினையைச் செய்ய வைத்தால் அது பிறவினை எனப்படும். 34. பிற வினைகள் வி, பி போன்ற விகுதிகளைக்
கொண்டும் செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்கப்படுகின்றன. 35. பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் பகுபதம் எனப்படும். 36. பகுபத உறுப்புக்களின் வகைகள் 6. 37. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டுவது இடைநிலை.
38. ஆண்பால் வினைமுற்று விகுதி அன், ஆன். 39. பெண்பால் வினைமுற்று விகுதி அள், ஆள். 40. பலர்பால் வினைமுற்று விகுதி அர், ஆர். 41. ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி து, ரு. 42. பலவின்பால் வினைமுற்று விகுதி அ, ஆ. 43. பெயரெச்ச விகுதிகள் அ, உம். 44. வினையெச்ச விகுதிகள் உ, இ. 45. வியங்கோள் வினைமுற்று விகுதி க, இய, இயர்.
46. தொழிற்பெயர் விகுதி தல், அல், ஐ, கை, சி, பு. 47. தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி என், ஏன். 48. தன்மை பன்மை வினைமுற்று விகுதி அம், ஆம், எம், ஏம், ஓம். 49. முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி ஐ, ஆய், ஈ. 50. முன்னிலைப் பன்மை வினைமுற்று விகுதி எர், ஈர். 51. பகுபத உறுப்புக்களுள் அடங்காமல் பகுதி விகுதிக்கு நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய்யெழுத்து எழுத்துப்பேறு ஆகும். 52. நீர்நிலைகளின் பல்வேறு பெயர்கள்: அகழி, ஆழிக்கிணறு, உறைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், கேணி. 53. உலக சுற்றுச்சூழல் நாள் ஜூன் 5. 54. மழை உழவுக்கு உதவுகிறது. விதைத்த விதை ஆயிரமாகப் பெருகுகிறது. நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்னும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் மாங்குடி மருதனார். 55. பாண்டி மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை எவ்வாறு அழைப்பர்? கண்மாய். 56. மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்குப் பெயர் உறைக்கிணறு. 57. மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்குப் பெயர் ஊருணி. 58. தமிழக வரலாற்றில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் கல்லணை யாரால் கட்டப்பட்டது? கரிகால் சோழன். 59. கல்லணையின் நீளம் 1080 அடி. அகலம் 40 முதல் 60 அடி.
உயரம் 15 முதல் 18 அடி. 60. உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே எனக் குறிப்பிடும் சங்கப்பாடல் புறநானூறு பாடல் 18. 61. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர் சர் ஆர்தர் காட்டன். 62. கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட்டு என்ற பெயரைச் சூட்டியவர் சர் ஆர்தர் காட்டன். 63. கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலேஸ்வரம் என்ற அணையை 1873ஆம் ஆண்டு கட்டியவர் சர் ஆர்தர் காட்டன். 64. தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என்றவர் பேராசிரியர் தொ. பரமசிவன். 65. குள்ளக் குளிரக் குடைந்து நீராடி என்பதைக் கூறியவர் ஆண்டாள். 66. சனிநீராடு என்றவர் ஔவையார். 67. முல்லைப் பெரியாறு அணையைக் கட்டியவர் ஜான் பென்னிகுவிக். 68. கடல் அருகே தோண்டிக் கட்டிய கிணறு ஆழிக்கிணறு. 69. கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீர் அரண் அகழி. 70. சரளை நிலத்தில் தோண்டிக் கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு கட்டுக்கிணறு. 71. அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு கேணி. 72. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை விக்ரம் சாராபாய். 73. இந்திய ஏவுகணைத் தந்தை அப்துல் கலாம். 74. தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை 2015இல் பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் வளர்மதி. 75. இளைய கலாம் என்று அழைக்கப்படுபவர் மயில்சாமி அண்ணாதுரை. 77. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் எந்த இடத்தில் செயல்பட்டு வருகிறது? திருவனந்தபுரம்.
78. மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று இயற்கையை வாழ்த்திப் பாடியவர் இளங்கோவடிகள். 79. பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் கவிஞர் தமிழ் ஒளி. 80. மே தினமே வருக என்பது யாருடைய படைப்பு? கவிஞர் தமிழ் ஒளி. 81. தமிழர் சமுதாயம் என்பது யாருடைய படைப்பு? கவிஞர் தமிழ் ஒளி. 82. கவிஞனின் காதல் என்பது யார் படைப்பு? கவிஞர் தமிழ் ஒளி.
83. சேக்கிழாரின் பெருமையைக் கூறும் நூல் திருத்தொண்டத் தொகை. 84. திருத்தொண்டத் தொகை எழுதியவர் சுந்தரர். 85. பக்தி சுவை நனி சொட்டச் சொட்டப் பாடிய கவி வலவ என்று சேக்கிழாரைப் பாராட்டியவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். 86. வெட்சி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவது பொதுவியல் திணை. 87. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்பது எந்த நூலில் வரும் வரிகள்? புறநானூறு பாடல் 18. 88. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்பது எந்த நூலில் வரும் கருத்து? புறநானூறு பாடல் 189. 89. யாதும் ஊரே யாவரும் கேளீர் எந்த நூலில் இடம் பெறுகிறது? புறநானூறு பாடல் 192. 90. கந்தர்வனின் இயற்பெயர் நாகலிங்கம். 91. தனி வினையடிகளைக் கொண்ட வினைச் சொற்களை எவ்வாறு அழைப்பர்? தனிவினை. 92. கூட்டு வினையடிகளைக் கொண்ட வினைச் சொற்களை எவ்வாறு அழைப்பர்? கூட்டுவினை. 93. ஏறுதழுவுதல் பற்றிக் குறிப்பிடும் சங்க இலக்கியம் கலித்தொகை. 94. ஏறுகோல் குறித்துக் கூறப்பட்ட இலக்கண நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. 95. தேசிய விளையாட்டாக காளை சண்டையைக் கொண்டிருக்கும் நாடு ஸ்பெயின் நாடு. 96. பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சிக் காப்பியம் மணிமேகலை. 97. தண்டமிழ் ஆசான் நன்னூற் புலவன் என்று சீத்தலை சாத்தனாரைப் பாராட்டியவர் இளங்கோவடிகள். 98. தமிழில் எழுதப்பட்ட உலகப் பனுவல் நூல் திருக்குறள். 99. திருக்குறளுக்கு முதன்முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். 100. திருக்குறள் மூலத்தை முதன்முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர்.